Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போது சீமானுக்கு திமுக சைட்லேருந்து ஒரு மிக முக்கியமான அழைப்பு வந்திருக்கு அப்படின்றது தான் இப்போவான காணொலியாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 2ஆம் தேதி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக சீமான் அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி சீமான் அவர்களுக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஒரு வாட்டி கூட அழைப்பு விடுத்ததே இல்லை ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அழைப்பு விடுத்தாரு, ஆனால் சீமான் அவர்கள் அவர் போக மறுத்துட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இந்த வாட்டியுமே போக மறுப்பாரா இல்லைனா போவாரா அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா சீமான் அவர்களை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடவே இல்லை. கமலஹாசன் அழைக்கப்பட்டிருந்தார் போன ஒரு வாட்டி. ஆனால் அந்த வாட்டி வந்து சீமானுக்கு அழைப்பு போகலை அப்படின்றது ஒன்று இருக்கு. அப்போ சீமான் அவர்கள் கேட்டது, நான் வந்து இவ்வளோ ஓட்டு சதவீதம் வச்சிருக்கேன், என்ன வந்து அழைக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் கேட்டிருந்தாரு. ஆனால் சீமான் அவர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட உழைப்பு, தம்பிகளோட உழைப்பு எல்லாமே சேர்த்து இன்னைக்கு சீமான் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்களே அழைக்கிற அளவுக்கு இப்போ ஒரு வேலையை பார்த்திருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதுதான் வளர்ச்சி அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா வந்து வளர்ச்சி என்பது வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. அந்த வளர்ச்சியை சீமான் அவர்கள் ஏடாகுடமா அடைஞ்சிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. நீங்க கூப்பிட மறுத்த சீமான் அவர்கள் இப்போ நீங்க கூப்பிட்டே ஆகணும். ஏன்னா வந்து மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி வாக்கு சதவீதத்தில் 8% வாக்கு வச்சிருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்காங்க. எனவே வந்து சீமான் அவர்கள் இல்லாமல் நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்த முடியாது தமிழ்நாட்டில். எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்க கூப்பிடணுமோ, எப்படி திருமாவளவன் அவர்களை கூப்பிடணுமோ, அதே மாதிரி சீமான் அவர்களையும் கூப்பிட்டு தான் ஆகணும். அதுக்கு ஒரு வழியே கிடையாது. அதனால தான் நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.